அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மாசி மகம் எந்த தேதியில வருதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்கள்ல ஒவ்வொரு மாதங்கள்லையுமே ஒவ்வொரு சிறப்புகள் நிறையவே உண்டு. அதுல மாசி மாதத்துல மாசி மகம் மிகவும் சிறப்பு பெற்றது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி மாசி மாதம் இருபத்து எட்டாம் தேதி புதன்கிழமையன்று மாசி மகம் வருகிறது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமையன்று மாசி மகம். இந்த மாசி மக நன்னாளில் நீர்நிலைகளுக்கு சென்று நாம் நீராடி இறைவனை வணங்கி இறைவனுடைய அருளை பெறுவோம். தமிழ் மாதங்கள்ல நடைபெறக்கூடிய ஒவ்வொரு விசேஷ தினங்களை பற்றின பதிவும் நம்ம பதிவிட்டுட்டு வர்றோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.